என்னை கொலை செய்ய பாகிஸ்தான் ராணுவம் சதி, இம்ரான் கான். பிரேசிலில் கனமழையால் வெள்ளப்பெருக்கு, இருபத்தி ஒன்பது பேர் பலி. நிலவின் இருண்ட பகுதிக்கு விண்கலத்தை அனுப்பியது சீனா, மாதிரிகளை சேகரித்துக் கொண்டு வர திட்டம். அடையாள அட்டையை மறந்து வாக்குச்சாவடிக்கு சென்ற போரிஸ் ஜான்சன். கனடாவில் சீக்கிய தலைவர் ஹர்பீந்தர் சிங் கொலை வழக்கு, திடீர் திருப்பமாக மூன்று பேர் கைது. ரஷ்யாவில் பிரித்தானிய ஆயுதம், உக்ரைனுக்கு அனுமதியை வழங்கிய பிரித்தானியா. பாகிஸ்தானில் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்த பேருந்து, இருபது பேர் பலி. பதினான்கு கோடி மைல் தூரத்திலிருந்து லேசர் சிக்னல், நாசா சொன்ன மகிழ்ச்சியான தகவல். அமெரிக்க இராணுவ குழுவின் தளத்துக்கு நியமிக்கப்பட்ட ரஷ்ய இராணுவ குழு. இளவரசர் ஹரி பொறுப்பிலிருந்து விலக வேண்டும், மேகனால் உருவாகியுள்ள பிரச்சினை. பாகிஸ்தானில் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்த பேருந்து, இருபது பேர் பலி. பாகிஸ்தானின் வடமேற்கு பகுதியில் பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து விபத்துக்குள்ளாகியதில் இருபது பேர் பலியாகியிருக்கின்றனர். அத்துடன் இன்று காலை இடம்பெற்ற இந்த விபத்தில் இருபத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ராவல்பிண்டியிலிருந்து கில்கிட் நோக்கி சென்ற பேருந்து கில்கிட் பால்டிசான் பகுதியில் கரகோரம் நெடுஞ்சாலையில் கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தாக்கில் விழுந்து நொறுங்கியிருக்கின்றது. இதனையடுத்து தகவலறிந்த காவல்துறையினர் மற்றும் மீட்புக் குழுவினர் விரைந்து மீட்புப் பணிகளை முன்னெடுத்துள்ளனர். இந்த விபத்தில் சிக்கி உயிரிழந்த பத்து பேரின் உடல்கள் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த பேருந்து விபத்தில் காயமடைந்த இருபத்தி ஒரு பேர் வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் மீட்புப் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இளவரசர் ஹரி பொறுப்பிலிருந்து விலக வேண்டும், மேகனால் உருவாகியுள்ள பிரச்சினை. போரில் காயமடைந்த மற்றும் உறுப்புகளை இழந்த இராணுவ வீரர்களுக்காக விளையாட்டுப் போட்டிகளை துவக்கினார் பிரித்தானிய இளவரசர் ஹாரி. ஆனால் அவரது மனைவி மேகனால் அவர் அந்த விளையாட்டுகளை நடத்தும் பொறுப்பிலிருந்து விலக வேண்டும் என குரல்கள் ஒலிக்க துவங்கியுள்ளன. போரில் காயமடைந்த மற்றும் உறுப்புகளை இழந்த இராணுவ வீரர்களுக்காக இளவரசர் ஹாரி துவக்கியதுதான் இன்விக்டஸ் விளையாட்டுப் போட்டிகள். இந்த போட்டிகள் துவங்கி பத்து ஆண்டுகள் ஆகின்றன. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் ஹரியின் மனைவியான மேகன் விளையாட்டுப் போட்டிகளில் தலையிட்டு வருகிறார். கடந்த ஆண்டு நடைபெற்ற போட்டிகளின் போது மேகன் விளையாட்டுப் போட்டியின் துவக்க நிகழ்ச்சியில் உரையாற்றியது நினைவிருக்கலாம். எனவே பலருக்கு இன்விக்டஸ் போட்டிகளில் மேகன் தலையிடுவது விருப்பம் இல்லை என கூறப்படுகிறது. ஆகவே விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று வந்த சுமார் இரண்டாயிரம் முன்னாள் இராணுவ வீரர்கள் விளையாட்டுப் போட்டிகளை விட்டு விலகிவிட்டதாகவும் முன்னாள் இராணுவ வீரர்கள் சிலர் ஹரி இன்விக்டஸ் போட்டிகள் தொடர்பான பொறுப்பிலிருந்து விலக வேண்டும் என கோரி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இதற்கிடையில் ஹரியின் ரசிகர்கள் இளவரசர் ஹரி இன்விக்டஸ் போட்டிகளை அருமையாக நடத்தி வருகிறார். இந்த போட்டிகள் வெறும் விளையாட்டுப் போட்டிகள் அல்ல, அவை காயமடைந்த இராணுவ வீரர்களின் வலிமையையும் உறுதியையும் நினைவுபடுத்தும் விடயங்களாகும். அவர்களை உற்சாகப்படுத்துவோம் என சமூக ஊடகமான எக்ஸ் தளத்தில் ஹரிக்கு ஆதரவாக செய்திகள் வெளியிட்டு வருகின்றனர். பிரேசிலில் கனமழையால் வெள்ளப்பெருக்கு, இருபத்தி ஒன்பது பேர் பலி. தென் அமெரிக்க நாடான பிரேசிலின் ரியோ கிராண்டோ டோசுல் மாகாணத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் அங்குள்ள பல நகரங்கள் வெள்ளத்தில் மூழ்கியிருக்கின்றன. இந்த வெள்ளப்பெருக்கால் அங்கு ஆயிரக்கணக்கான வீடுகள் சேதமடைந்திருக்கின்றன. மேலும் வெள்ளப்பெருக்கில் அடித்துச் செல்லப்பட்டு இதுவரை இருபத்தி ஒன்பது பேர் பலியாகி இருக்கின்றனர். மேலும் அறுபது பேர் மாயமானதாக கூறப்படுகிறது. எனவே அவர்களை தேடும் பணியில் மீட்பு படையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கிடையே வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வசிக்கும் சுமார் ஐயாயிரம் பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக அர்ஜென்டினா மற்றும் உருகுவே நாட்டின் எல்லையில் அமைந்துள்ள பல நகரங்களுக்கு அங்கு அவசர நிலை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அடையாள அட்டையை மறந்து வாக்குச்சாவடிக்கு சென்ற போரிஸ் ஜான்சன். அடையாள அட்டையை மறந்து வாக்களிப்பதற்காக உள்ளூர் வாக்குச்சாவடிக்கு சென்ற பிரித்தானியாவின் முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜான்சனை அதிகாரிகள் திருப்பி அனுப்பிய சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. போரிஸ் ஜான்சன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய புகைப்பட அடையாள அட்டையை கொண்டுவர மறந்ததால் அதிகாரிகளால் திருப்பி அனுப்பப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரித்தானியாவின் உள்ளூராட்சி தேர்தலுக்கு வாக்களிக்க சென்றபோது போரிஸ் ஜான்சன் இந்த சம்பவத்தை எதிர்நோக்கியுள்ளார். இதன் பின்னர் போரிஸ் ஜான்சன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அடையாள அட்டையை கொண்டு வந்து வாக்களித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பிரித்தானிய பிரதமராக இருந்தபோது வாக்களிக்க அங்கீகரிக்கப்பட்ட புகைப்பட அடையாள அட்டையை கொண்டு வர வேண்டும் என்ற சட்ட ஜான்சன் இயற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவில் பிரித்தானிய ஆயுதம், உக்ரைனுக்கு அனுமதி வழங்கிய பிரித்தானியா. ரஷ்ய எல்லைகளில் தாக்குதல் நடத்துவதற்கு பிரித்தானிய ஆயுதங்களை பயன்படுத்தலாம் என அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் கேமரூன் தெரிவித்துள்ளார். கடந்த வியாழக்கிழமை உக்ரைனுக்கு விஜயம் செய்திருந்தவர் சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு அந்நாட்டு அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கியுடன் கலந்துரையாடல் ஒன்றையும் மேற்கொண்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் கேமரூன் போரில் உக்ரைனுக்கு உதவியளிக்கும் வகையில் அந்த நாட்டுக்கு ஆண்டுதோறும் மூவாயிரம் கோடி பவுண்டு மதிப்பிலான உதவி வழங்க பிரித்தானியா முடிவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் பிரித்தானியாவினால் வழங்கப்படும் ஆயுதங்களை எவ்வாறு பயன்படுத்துவது தொடர்பில் உக்ரைன் முடிவெடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உக்ரைன் விரும்பினால் ரஷ்ய எல்லைக்குட்பட்ட பகுதிகளிலும் பிரித்தானிய ஆயுதங்களை பயன்படுத்தலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். என்னை கொலை செய்ய பாகிஸ்தான் ராணுவம் சதி, இம்ரான்கான். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் பல்வேறு ஊழல் வழக்குகளில் தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்.
இந்த நிலையில் இம்ரான்கான் சிறையில் இருந்தபடி இங்கிலாந்து பத்திரிகையில் கட்டுரை ஒன்றை எழுதியிருக்கின்றார். அதில் அவர் கூறியுள்ளதாவது: எனக்கு எதிராக இராணுவம் தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்திருக்கின்றது. இப்போது என்னை கொலை செய்வதுதான் அவர்களுக்கு மிச்சம். எனக்கோ அல்லது என் மனைவிக்கோ ஏதேனும் நேர்ந்தால் இராணுவ தளபதி அசீம் முனிர்தான் பொறுப்பு என்று நான் பகிரங்கமாக கூறுகின்றேன். ஆனால் என் நம்பிக்கை பலமாக இருப்பதால் நான் பயப்படவில்லை. அதே சமயம் நான் அடிமைத்தனத்தை விட மரணத்தை விரும்புகிறேன் என்றும் இம்ரான்கான் குறிப்பிட்டுள்ளார். பதினான்கு கோடி மைல் தூரத்திலிருந்து லேசர் சிக்னல், நாசா சொன்ன மகிழ்ச்சியான தகவல். நாசா விண்வெளியில் பதினான்கு கோடி மைல் தொலைவிலிருந்து லேசர் சிக்னலை வெற்றிகரமாக பெற்றுள்ளதாக அறிவித்திருக்கின்றது. இது டீப் ஸ்பேஸ் ஒப்டிக்கல் கம்யூனிகேஷன் என்ற புதிய தொழில்நுட்பத்தின் சாதனையாகும் என தெரிவித்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபரில் சைக் பதினாறு என்ற சிறுகோளை ஆய்வு செய்ய நாசா சைக் என்ற விண்கலத்தை விண்வெளிக்கு அனுப்பியிருந்தது. செவ்வாய் மற்றும் வியாழன் கிரகங்களுக்கு இடையே அமைந்துள்ள இந்த சிறுகோள் உலோகங்களால் ஆனது என்று கருதப்படுகின்றது. சைக் விண்கலம் தனது இலக்கை விட இருபத்தி ஐந்து மடங்கு அதிக தரவுகளை பரிமாறி சாதனை படைத்திருக்கின்றது. சைக் விண்கலத்தில் டிஎஸ்ஓசி என்ற சாதனம் பொருத்தப்பட்டிருக்கின்றது. இது விண்வெளியில் தொலைதூர தொடர்புகளுக்கு லேசர் ஒளியை பயன்படுத்துகிறது. டிஎஸ்ஓசி தொழில்நுட்பத்தின் திறனை சோதிக்க சைக் விண்கலம் பூமிக்கு லேசர் சிக்னலை அனுப்பியிருந்தது. பதினான்கு கோடி மைல் தொலைவிலிருந்து வந்த இந்த சிக்னல் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையேயான தூரத்தை விட ஒரு புள்ளி ஐந்து மடங்கு அதிகமாகும். இந்த சாதனை விண்வெளி ஆய்வில் புதிய அத்தியாயத்தை திறக்கிறது. டிஎஸ்ஓசி தொழில்நுட்பம் விண்வெளியிலிருந்து தகவல்களை விரைவாகவும் திறமையாகவும் பூமிக்கு அனுப்ப உதவும் என தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க இராணுவ குழுவின் தளத்துக்கு நியமிக்கப்பட்ட ரஷ்ய இராணுவ குழு. நைஜர் மாநிலத்தில் அமெரிக்க இராணுவ குழு ஒன்று நிலை கொண்டுள்ள ஒரு தளத்துக்கு ரஷ்ய இராணுவ குழுவும் நியமிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நைஜரில் அதிகாரத்தை கைப்பற்றிய இராணுவ அரசாங்கம் அமெரிக்க துருப்புக்களை நாட்டை விட்டு வெளியேறுமாறு உத்தரவிட்டதை அடுத்து ரஷ்ய இராணுவ குழு ஒன்று தளத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது. எனவே அந்நாட்டுடன் ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்தி வரும் அமெரிக்காவுக்கு நைஜரிலிருந்து வெளியேறியதன் தாக்கத்தை ரஷ்ய இராணுவத்தின் வருகை அதிகரிக்கும் என்றும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேற்காப்பிரிக்க நாடான நைஜர் கடந்த ஆண்டு இராணுவ சதிப்புரட்சியை மறுத்த நிலையில் இப்பகுதியில் முஸ்லிம் பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவதற்காக நைஜர் மாநிலத்தில் இரண்டு அமெரிக்க இராணுவ தளங்கள் நிறுவப்பட்டுள்ளன. நைஜரின் இராணுவ தளபதிகளும் அதன் பின்னர் ரஷ்யாவின் உதவியை நாடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்ய இராணுவத்தின் வருகையால் நாட்டில் நிலை கொண்டுள்ள தமது படையினருக்கு எந்தவித ஆபத்தும் ஏற்படாது என அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின் தெரிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்ய படைகள் தளத்தில் வேறொரு இடத்தில் நிலை கொண்டிருப்பதாகவும் அமெரிக்க இராணுவ நிறுவல்களுக்கு அல்லது அவர்களது ஆயுத கிடங்குகளுக்கு அணுகல் இல்லை என்றும் அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் மேலும் கூறியதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கனடாவில் சீக்கிய தலைவர் ஹர்பீந்தர் சிங் கொலை வழக்கு திடீர் திருப்பமாக மூன்று பேர் கைது. கனடாவில் சீக்கிய செயற்பாட்டாளரின் கொலை வழக்கில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கனடாவில் கடந்த ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட சீக்கிய செயற்பாட்டாளர் ஹர்பீர் சிங் நிஜ்ஜாருடன் தொடர்புடைய கொலை வழக்கில் மூன்று நபர்களை கனடா அதிகாரிகள் கைது செய்திருக்கின்றனர். ஹர்பீந்தர் சிங் நிஜ்ஜார் என்ற சீக்கியர் பிரிவினை தலைவர் வான்கூவரின் புறநகர் பகுதியிலுள்ள ஒரு பரபரப்பான கார் பார்க்கிங்கில் முகமூடி அணிந்த துப்பாக்கி சுடும் குழுவினரால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இந்திய அரசு இந்த கொலைக்கு காரணமாக இருக்கலாம் என்று குற்றம் சாட்டிய பிறகு இந்த மோதல் அதிகரித்திருந்தது. டெல்லி இந்த குற்றச்சாட்டை திட்டவட்டமாக மறுத்திருந்தது. வெள்ளிக்கிழமை கைது நடவடிக்கைகளை அறிவித்த காவல்துறை கண்காணிப்பாளர் மன்தீப் முகர்ஜி கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்கள் கரண் பிரர், கமல்பீரித் சிங் மற்றும் கரண்பீரித் சிங் ஆகியோர் என்று தெரிவித்துள்ளார். இம்மூவரும் எட்மன் அல்பெட்டாவில் வசித்து வந்ததாகவும் அங்கேயே கைது செய்யப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்ற பதிவுகள் அவர்கள் மூன்று பேர் மீதும் முதல் நிலை கொலை குற்றம் சுமத்தப்பட்டுள்ளதாக காட்டுகிறது. இந்த விஷயங்கள் தொடர்பாக தனித்தனி மற்றும் தெளிவான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. நிச்சயமாக இன்று கைது செய்யப்பட்டவர்களின் தொடர்பு மட்டும் இதில் அடங்காது என்றும் உதவி ஆணையர் டேவிட் டெபால் தெரிவித்துள்ளார். கொலை வழக்கில் வேறு சிலரும் தொடர்பு பட்டிருக்கலாம் எனவும் மேலும் கைது நடவடிக்கைகள் அல்லது குற்றச்சாட்டுகள் இருப்பதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. நிஜார் பஞ்சாப் பகுதியில் தனிநாடு சீக்கிய தேசமான காலிஸ்தான் உருவாக்கம் செய்ய வேண்டும் என பொதுமக்களிடம் பிரச்சாரம் செய்த சீக்கிய பிரிவினை தலைவராக இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நிலவின் இருண்ட பகுதிக்கு விண்கலத்தை அனுப்பியது சீனா. மாதிரிகளை சேகரித்து கொண்டு வர திட்டம். நிலவின் இருண்ட பகுதிக்கு, அதாவது நிலவின் தென் துருவத்துக்கு விண்கலத்தை அனுப்பி அங்குள்ள மண் மற்றும் பாறை மாதிரிகளை சேகரித்து பூமிக்கு கொண்டு வந்து ஆய்வு செய்ய சீனா திட்டமிட்டு வருகிறது. இதற்காக சீனாவின் தேசிய விண்வெளி நிர்வாகம் முதல் முறையாக நிலவின் தென் துருவத்துக்கு சாங் இ ஆறு என்ற விண்கலத்தை அனுப்பியிருக்கிறது. சீனாவின் ஹைனான் மாகாணத்திலுள்ள வென்வாங் விண்வெளி ஏவுதளத்திலிருந்து Long March five Y eight என்ற ராக்கெட் மூலம் விண்கலம் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டுள்ளது. இந்த விண்கலமானது ஒரு ஆர்பிட்டர், ஒரு லேண்டர், நிலவிலிருந்து புறப்படுவதற்கான ஒரு அசெண்டர் மற்றும் பூமிக்கு திரும்பும் மறுநுழைவு காலன் மற்றும் என நான்கு பகுதிகளை கொண்டிருக்கின்றது. விண்கலத்தின் லேண்டர் நிலவின் தென்துருவத்தில் தரையிறங்கிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் அதிலுள்ள ரோபோ கை மூலம் நிலவின் மேற்பரப்பிலுள்ள சிறிய பாறை துகள்கள், தூசிகள் தரையில் இரண்டு மீட்டர் வரை துளையிட்டு அதிலிருந்து மண் மாதிரிகள் என இரண்டு கிலோ எடையுள்ள பொருட்கள் சேகரிக்கப்படும். பின்னர் அந்த சாம்பல்கள் அசெண்டர் மூலம் சந்திரனின் சுற்றுப்பாதைக்கு கொண்டு வரப்பட்டு மறுநுழைவு கலனுக்கு மாற்றப்படும். அந்த கலன் பூமிக்கு திரும்பும். சந்திரனின் தென் துருவத்திலிருந்து மாதிரிகளை சேகரித்து பூமிக்கு கொண்டு வரும் இந்த திட்டம் நிலவு ஆய்வு வரலாற்றில் முதல் முயற்சி என்று சீனாவின் தேசிய விண்வெளி நிர்வாகம் தெரிவித்திருக்கின்றது. சீனா இதற்கு முன்பு வெற்றிகரமாக நிலவுக்கு ஆளில்லா விண்கலங்களை அனுப்பியிருக்கிறது. அதில் ரோவர் தரையிறக்கமும் அடங்கும். செவ்வாய் கிரகத்துக்கும் ரோவர் அனுப்பியிருக்கின்றது. இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் மனிதர்களை சந்திரனில் தரையிறக்கும் திட்டத்தை செயல்படுத்த உள்ளதாகவும் அறிவித்திருக்கின்றது.